நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த போட்டியாட்டம் BSc Ramiyampatti BSN college. அவர்களை தொடர்ந்து அருண்பாண்டி திருச்செந்தூர் வடக்கேற்கலப்பட்டி. அவர்களை தொடர்ந்து MK brothers Marugalkurichi, Sivasakthi brothers Munneer Pallam. அவர்களை தொடர்ந்து Maheswari sports club Panjangulam, Mutharamman sports club Kokkirakulam. தங்களை தேர்தலைப்படுத்திக் கொள்ளுங்க. அவர்களை தொடர்ந்து Isakki Pandian brothers Panangulam, Vadivel brothers Oorkadu. தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும். அவர்களை தொடர்ந்து சிபிபி கீழப்பாட்டம், பால்துறை பிரதர்ஸ் அணிவரதநல்லூர். தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்களை தொடர்ந்து முதல் சுற்றில் கடைசி போட்டியாட்டம் சதக் நெல்லை தேவநாயகப்பேரி. தங்களை தேர்தலைப்படுத்திக் கொள்ளுங்கள். வேறு ஏதேனும் அணியினர் நுழைவு கட்டணத்தினை செலுத்தி தங்களுடைய பெயர் வரவில்லை எனில் உடனடியாக வந்து விழா கமிட்டியாரை அணுகவும். பன்னம்பாறை அணியின் அணித்தலைவர் அல்லது ஏதேனும் வீரர் விழா கமிட்டியாளர் அணுகவும். தூத்துக்குடி அணியிலிருந்து ஏதேனும் நடுவர் பாலா உடனடியாக விழா மேடைக்கு முன்புறமாக வரவும்.
விசில் அடிக்கணும். கிரவுண்டு வெளியே இருந்து கை தட்டினா விசில் அடிக்கணும்.
பிளஸிங் ஹார்ட்வேர்ஸ் பிள்ளைகுளம் உரிமையாளர் அண்ணன் ஜான் அவர்களை வருக வருக என விவி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வரவேற்கிறோம். பிளஸிங் ஹார்ட்வேர்ஸ் பெயிண்ட், சிமெண்ட், இரும்பு சாமான்கள் மிக குறைந்த விலையில் தரமான பொருட்கள் வாங்க சிறந்த இடம் பிளஸிங் ஹார்ட்வேர்ஸ். பிளஸிங் ஹார்ட்வேர்ஸ் உரிமையாளர் அண்ணன் ஜான் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது.
Third right.
Blessing heart house Pillaikulam உரிமையாளர் அண்ணன் ஜான் அவர்களுக்கு பிபி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு அடுத்த ஆட்டம் நடைபெறும் ஆரம்பத்தை அண்ணன் ஜான் அவர்கள் தொடங்கி வைப்பார்கள்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த போட்டியாட்டம் பிஎஸ்சி ராமையன்பட்டி அணியினரும் பிஎஸ்என் கல்லூரி அணியினரும் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு மைதானத்திற்கு அருகாமையில் வரவும். அவர்களை தொடர்ந்து அருண்பாண்டியன் திருச்செந்தூர் அணியினரும் வடக்கு எருக்கலப்பட்டி அணியினரும் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும். அவர்களை தொடர்ந்து MK brothers Marukalkurichi, Sivasakthi brothers Munnil Pallam தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுங்கள்.
நான் பேச விரும்பல. என்ன செய்ய நினைக்கன்னு நினைச்சேனோ 10 நிமிஷத்துக்குள்ள செஞ்சு விடுவேன்.
ஒன்று செய்யணும் போய் இருங்க, தேவையில்லாம பேசிட்டு கிடக்காது. இங்க மூணு, இங்க மூணு ஈக்குவல்.
இரு அணியும் சமபுள்ளி 3-3.
கீழே வைக்க முடியாதோ? கீழே வைக்க முடியாதோ? கீழே வைக்காத. நெட் எப்படி கிடைக்க? கீழே வச்சா தா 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 போனதால கீழே வச்சா கிடைக்காது. இல்லை நெட்டு
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
Pudhukulam 3, Devanallur 6.
அடுத்த போட்டியாட்டம் பிஎஸ்என் கல்லூரி பிஎஸ்சி ராமையப்பட்டி. எங்கிருந்தாலும் தங்களது அணியினரை தயார்நிலைப்படுத்திவிட்டு மைதானம் நோக்கி வரவும்.
Third raid, third raid.
போனஸ் ரேட்.
ஆளுக்கு ஒரு பாயிண்ட் போட்டுக்கோ. ஆளுக்கு ஒரு பாயிண்ட்.
தம்பி ரெண்டு டீம் வந்துருங்க.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
Ramayampatti BSN college, BSc Ramayampatti BSN கல்லூரி இறுதி அழைப்பு.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
மைதானத்துக்கு வந்துருங்க. அவர்களை தொடர்ந்து அருண்பாண்டியன் திருச்செந்தூர், வடக்கு எருக்கலப்பட்டி தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள்.
புதுக்குளம் 4 வெற்றி புள்ளி, SM sports 11 வெற்றி புள்ளி. 11-4.
இங்க 4, இங்க 11.
இதில் வச்சா நான் அதில் போகணும். ஃபோன் நான் அதில் கீழே வச்சா.
கடைசி 3 நிமிட ஆட்டம். இப்போட்டியை தொடர்ந்து BSc Ramayampatti PSN college.
மாமா Alex Pandian.
Third raid, last 2 minutes. Third raid.
Devanallur 11, Pudhukulam 7.
தம்பி ராமையம்பட்டி பிஎஸ்என் காலேஜ் வாங்க.
7, 11 7.
பிஎஸ்சி ராமையம்பட்டி பிஎஸ்என் கல்லூரி
Pudhukulam 7 வெற்றி புள்ளியும் SM sports 11 வெற்றி புள்ளியும்.
போதிய நேரம் இல்ல, இரண்டு நேரம் மைதானத்துக்கு வாங்க.
7 தான் கரெக்டு தான்.
ஸ்கோர் சொல்லுங்க. கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
வெற்றி புள்ளிகள் சொல்லுங்க. வெற்றி புள்ளிகள்
புதுக்குளம் 9, தேவநல்லூர் 11.
9 வெற்றி புள்ளிகளை புதுக்குளம் அணியினரும் 11 வெற்றி புள்ளிகளை Keezhathevanallur SM sports club A அணியினர் எடுத்து ஆட்டம் நடைபெறுகிறது.
என்ன இல்லை, ஒரு 100 ரூபா மட்டும் ஒருத்தருக்கு அனுப்பி
பாயிண்ட் சொல்றீங்க, பாயிண்ட் சொல்லுங்க.
தேவநல்லூர் 13.
ஒரு பாயிண்ட் புதுக்குளம், 2 பாயிண்ட் நாங்கள் சொல்லி பாயிண்ட் சொல்றீங்க. வெற்றி புள்ளிகள் அறிவிங்கள்.
தேவநல்லூர் 13. தேவநல்லூர் 13, இங்கே 10. 13, இங்கே புதுக்குளம் 10.
10 வெற்றி புள்ளிகளை புதுக்குளம் அணியினரும் 13 வெற்றி புள்ளிகளை Keezhathevanallur SM sports club A அணியினரும் எடுத்து ஆட்டம் நடைபெறுகிறது. Raider out 1 point Pudhukulam.
Pudhukulam 11 வெற்றி புள்ளியும் SM sports 13 வெற்றி புள்ளியும்.
நலம் டாக்டர் எங்க இருந்தாலும் உடனே எங்க களத்துக்கு வாங்க.
ஷேக் சார், ஷேக் சார் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும். ஒரு பிளேயருக்கு ஒரு சின்ன காயம் ஏற்பட்டிருக்கு.
Match win by Keezhathevanallur அணியினர். வெற்றிக்காக போராடிய புதுக்குளம் அணியினருக்கு வாழ்த்துக்கள். அடுத்த போட்டியாட்டம்
அவ்வளோதானே?
பிஎஸ்என்.